லான்ச் பண்ண முத நாளே வந்து பார்த்தீங்கன்னா 50% வந்து பிளாட் வந்து சோல்ட் அவுட் ஆயிருக்குங்க. இல்லாத டெவலப்மெண்ட்டே இல்லைங்க. எக்கச்சக்கமான டெவலப்மெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைட்டுக்குள்ளேயும் இருக்குது, சைட்டுக்கு வெளியிலையும் இருக்குது.
ஹோல்சேல் ப்ரைஸுக்கே நம்ம இந்த சைட்டு கொடுக்குறோம் சார். சைட்லேருந்து பின்னாடி தான் இது எல்லாமே.
ஆமாம்,
எவ்வளோ பெரிய வீடு, அப்பார்ட்மெண்ட்டு, ரோ ஹவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமாக இருக்குது. ஓப்பனிங் ஆஃபராகவே நம்ம registration free, patta free, document charges, chitta, adangal, அது எல்லாமே ஃப்ரீ சார்.
ம்,
கூடுவாஞ்சேரியில் இதெல்லாம் ப்ராஜெக்ட் பண்ணி ஓப்பனிங் சேல் ஆரம்பித்து அடுத்த வாரமே க்ளோசிங் சேல் இதுவரையிலும் யாருமே பண்ணதே கிடையாது.
அது நீங்கள் பண்ணுறீங்க.
அது நம்ம தான் ஃபஸ்ட்டு பண்ணுறோம். 90% எல்லாமே நம்ம லோன் பண்ணி தரோம் சார்.
Okay.
உங்கள் சேனலை பார்த்துட்டு வர கஸ்டமருக்கு முக்கியத்துவம் கண்டிப்பாக கொடுப்போம் சார். மினிமமாக ஒரு 3 lakh உங்கள் கையில் இருந்தாலே போதும், கண்டிப்பாக இந்த ஃப்ளாட்டை நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம்.
Hello my dear friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம videoshop சேனலில் ஒரு ஸ்பெஷலான ஒரு வீடியோங்க. ஸோ இந்த ஸ்பெஷலான வீடியோ பண்ணுறதுக்காக நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா கூடுவாஞ்சேரி பக்கத்தில் காயராம்பேடு அப்படின்ற ஒரு ஏரியாவில் இருக்கிற ஒரு சூப்பரான ஒரு சைட்டை பற்றி தாங்க இன்னைக்கு பார்க்க வந்திருக்கோம். ஸோ நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் சம்மந்தமான நிறைய வீடியோஸ் வந்து நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். லோ பட்ஜெட்டில் பண்ணிட்டு இருக்கோம், மீடியம் பட்ஜெட்டில் பண்ணிட்டு இருக்கோம், ஹை பட்ஜெட்லையுமே பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எல்லாராலையும் வாங்கக்கூடிய விலையில இருக்கிற மாதிரியான ஒரு பிளாட்டுங்க. ஸோ இது லோ பட்ஜெட்னு சொல்லலாம், மீடியம் பட்ஜெட்னு சொல்லலாம். ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைட்டை வந்து இன்னைக்கு, அதாவது நேற்று வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. நம்ம லான்ச்சுக்கு நெக்ஸ்ட் டே வந்து இந்த வீடியோ வந்து நம்ம எடுத்துட்டு இருக்கிறோம். ஆரம்பிச்ச, அதாவது லான்ச் பண்ண முத நாளே வந்து பார்த்தீங்கன்னா 50% வந்து பிளாட் வந்து சோல்ட் அவுட் ஆயிருக்குங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து வந்து பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சி போகிறதுனால தான் வந்து பார்த்த உடனே வந்து இமீடியட்டாக புக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நான் சைட்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 360 டிகிரியில் நான் உங்களுக்கு ஃபுல்லாகவே நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், நீங்களும் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பிடிக்கும். ஸோ இங்கே வந்து இல்லாத டெவலப்மெண்ட்டே இல்லைங்க. எக்கச்சக்கமான டெவலப்மெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைட்டுக்குள்ளேயும் இருக்குது, சைட்டுக்கு வெளியிலையும் இருக்குது. அதாவது கூடுவாஞ்சேரி அப்படின்னாலே உங்களுக்கு முன்ன இருந்த கூடுவாஞ்சேரி இப்போ கிடையாதுங்க. ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கூடுவாஞ்சேரி இப்போ கிடையாது. ஏன்னா இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ராப்பராகவே ரொம்ப பக்காவாகவே டெவலப் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி குடுவாஞ்சேரிக்கு பக்கத்தில் தான் இந்த சைட்டுமே இருக்குங்க. இந்த சைட்டை வந்து யார் டெவலப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா SM promoters அப்படின்றவங்க தான் இந்த சைட்டை வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. ஸோ பாலசுப்ரமணியம் நகர் அப்படின்றது தான் இந்த சைட்டோட நேம். இந்த சைட்டை சுற்றி என்னென்ன டெவலப்மெண்ட்ஸ், அம்யூனிட்டிஸ் எல்லாமே இருக்கு அப்படின்றத டீட்டெயிலாக நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டு உள்ள வந்துட்டோங்க. ஸோ நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ இருக்காரு. ஸோ அவர்கிட்ட இந்த சைட்டை பத்தின மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நம்ம டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்க நேம் சொல்லுங்க.
என் நேம் யாக்கோப், SM ப்ரமோட்டர்ஸ்லேருந்து மேனேஜராக இருக்கேன் நான்.
ஓகே. ஸோ இப்போ நம்ம சைட்டு இப்போ இது எங்கே இருக்கு, இந்த சைட்டோட நேம் என்ன ப்ரோ?
ஸோ ஆக்சுவலாக இந்த சைட்டை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி ஆக்சுவலாக நம்ம இந்த 14, 15 ஒரு கிராண்ட் லான்ச் வச்சோம்.
ம், ஓகே
மக்கள் நிறைய பேர் நல்ல ஆதரவு கொடுத்தீங்க. அதுக்கு முதல்ல உங்க எல்லாருக்குமே நன்றி. ஸோ இந்த லான்ச் மூலிமா கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு பாண்ட் கிடச்சிருக்கு, ஒரு நல்ல பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் கிடச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ ஆக்சுவலாக இதே இந்த ப்ராஜெக்ட் இப்போ எங்கே இருக்குன்னா எக்ஸாக்டாக, ஏன்னா இப்போ க்ளோசிங் சேல் ஆஃபரும் சொல்ல போகிறோம். ஏன்னா இந்த லான்ச்சிங்லேயே ஆல்மோஸ்ட் 50% சோல்ட் அவுட் ஆச்சு.
ஓகே.
க்ளோசிங் சேல் ஆஃபருமே இதுலேயே நம்ம அப்படியே மென்ஷன் பண்ண போகிறோம்.
ம்
இந்த ப்ராஜெக்ட் எங்கே இருக்குது அப்படின்னா கரெக்டாக கூடுவாஞ்சேரி சார்.
ம்
கூடுவாஞ்சேரி காயரமேட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டர்ஸ், அதாவது அந்த 1 கிலோமீட்டர்லேருந்து ஒரு 700 மீட்டர்ஸ் உள்ள வந்தீங்கன்னா நம்மளோட லே அவுட் இருக்குது சார். சைட்டோட நேம் பார்த்தீங்கன்னா பாலசுப்ரமணியம் நகர். ஆக்சுவலாக இந்த ப்ராஜெக்டில் பார்த்தீங்கன்னா 41 ஃப்ளாட் இருக்குது.
ம்
Almost 50% flat sold out ஆயிடுச்சு.
முடிச்சிட்டீங்க. இன்னைக்கு லான்ச் பண்ணீங்க 14, 15னா இன்னைக்கு நம்ம எடுக்கிறது இன்னைக்கு தான் 15.
ஆக்சுவலாக 14, 15 தான் நம்ம லான்ச்சே. அவ்வளோதான். இன்னும் நேற்று லான்ச் பண்ணோம், 50% சோல்டு.
நேற்று ஒரே நாள்லையா? Okay
இன்னைக்கு அவ்வளோதான். இன்னைக்கு க்ளோசிங் சேல் ஆஃபர் நம்ம அறிக்கையிட போகிறோம். என்னென்ன இப்போ flat available இருக்கோ அது க்ளோசிங் சேல் ஆஃபர் அப்படியே
okay ஓகே, சூப்பர் ப்ரோ. மக்களே, லான்ச்சே வந்து பார்த்தீங்கன்னா நேற்று தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம எடுத்துட்டு இருக்கிறது வந்து அதாவது ஜூன் 15 எடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா 50% வரைக்குமான பிளாட்ஸ் வந்து சோல்ட் அவுட் ஆயிருச்சு.
சோல்ட் அவுட் ஆயிடுச்சு.
ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரே நாளில் இந்த அளவுக்கு ஆகுதுன்னா இந்த இடம் அந்த மாதிரி.
இந்த இடம் அந்த மாதிரி சார். ஏன்னா உங்களுக்கு இதே கூடுவாஞ்சேரி காயரமேடில் சுற்றி இருக்கிற சைட்டை காட்டிலும் நம்ம சைட்டில் அவ்வளோ மேசிவ் ரெஸ்பான்ஸ் இருக்குது.
ஓகே. ம்
ஏன்னா ரேட்டு, ஏன்னா இந்த லொக்கேஷனில் ஹை ரேட்டில் இருக்குது.
ம்
அதை விட ரொம்ப சீப்பஸ்ட் ரேட் தான் நம்ம கொடுக்குறோம்.
ஓகே,
அதாவது ஹோல்சேல் ப்ரைஸுக்கே நம்ம இந்த சைட்டு கொடுக்குறோம் சார்.
கொடுக்க போறீங்க. ஓகே.
ஹோல்சேல் ப்ரைஸ் தான்.
ஸோ அந்த ப்ரைஸை பார்க்கறதுக்கு முன்னாடி உள்ள என்ன அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்குறோம்?
கம்யூனிட்டிஸ் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டில் கிராண்டாக ஒரு என்ட்ரன்ஸ் ஆர்ச், அப்படியே சுற்றி காம்பவுண்ட் வால், ஒரு செக்யூரிட்டி நம்மளுக்கு.
ஆ ஆ
ஏன்னா இந்த கூடுவாஞ்சேரியில் இந்த மாதிரி லேஅவுட்டுக்கு செக்யூரிட்டி யாருமே கொடுக்கல, நம்ம செக்யூரிட்டி கொடுத்துருக்கோம் கூடுவாஞ்சேரி லேஅவுட்டில்.
ம் ம் ஓகே.
ரோடுன்றது 40 ஃபீட் ரோடு ஒன்று, 24 ஃபீட் ரோடு ஒன்று, எலிவேட்டட் பிளாக் டாப் ரோடுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அழகாக ஒரு கவர்மெண்ட்டுக்கு ஈக்குவலாக நல்லா ஒரு மண்ணு போட்டு தார்லாம் நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணி நல்லா வைடனாக கொடுத்துருக்கோம் ரோடு.
ஓகே. ம்
நீங்கள் ரோடு பார்த்தாலே தெரியும்.
ஓகே.
ஏன்னா அதுக்கேற்ற கரெக்டாக கிராஸுக்கு ஒரு சிக்னல் மாதிரி இந்த ஒயிட் லைனுன்றது ரோடு அவ்வளோ க்ளீனாக கொடுத்துருக்கோம் நம்ம.
ஆமாம். ம் ஆமாம்.
இபி உள்ள வந்துருச்சு, சிங்கிள் ஃபேஸ் இபி உள்ள இருக்கு. நீங்க வீடு கட்டினீங்கன்னா அப்படியே 3 ஃபேஸ் இபி வாங்கி கொடுத்துடலாம். அண்டர் கிரவுண்ட் வாட்டர் முக்கியமாக சொல்லணும்.
ம் ம்
கூடுவாஞ்சேரியில் இந்த லே அவுட்ல 30 ஃபீட்லேயே உங்களுக்கு அழகாக ஸ்வீட் வாட்டர். ஏன்னா கூடுவாஞ்சேரின்றது சால்ட் வாட்டரே கிடையாது. அண்ட் 30 ஃபீட்லேயே உங்களுக்கு மாசிவ் ஸ்வீட் வாட்டர். அது இல்லாமல் நேட்டிவ் ட்ரீஸ், ஒரு ஒரு பிளாட்டுக்கும் ஒரு ஒரு நேட்டிவ் ட்ரீஸ் வச்சிருக்கோம் சார்.
இப்போ எனக்கு ஒரு கேள்வி இருக்கு ப்ரோ. என்ன அப்படின்னா, இப்போ ஒரு இடம் வாங்க போறோம்னா என்ன எதிர்பார்ப்பாங்க?
கண்டிப்பாக கேளுங்க.
இதை சுத்தி டெவலப்மெண்ட்ஸ் இருக்கா, வீடுங்கள்லாம் இருக்கா, இல்லை எங்கேயாவது கொண்டு போய் ஒரு காட்டுக்குள்ள கொண்டு போய் நம்ம இடம் வாங்க போறோமா அப்படின்ற மாதிரி இருக்கும் இல்லையா?
ஆமாம், ம், கண்டிப்பாக கண்டிப்பாக, ம்,
ஸோ நம்ம சைட்டுக்கு என்ன ப்ளஸ்?
கண்டிப்பாக சொல்லிடுறேன்.
ம்
ஏன்னா நம்ம கூடுவாஞ்சேரின்றது உங்களுக்கே தெரியும், ஒரு ரேபிட் க்ரோ.
ம் ம்
நான் ஆல்ரெடி சொன்னது தான். கூடுவாஞ்சேரின்றது ஒரு நல்ல ஒரு பீக்கில் போயிட்டு இருக்கு இப்போ. கூடுவாஞ்சேரி காயரமேட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 700 மீட்டர்ஸ் தான்.
ம்
அதில் வர வழியிலேயே சுற்றி வீடு. நீங்கள் வேணால் பாருங்களேன். சைட்லேருந்து பின்னாடி தான் இது எல்லாமே.
ஆமாம்,
எவ்வளோ பெரிய வீடு, அப்பார்ட்மெண்ட்டு, ரோ ஹவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமாக இருக்குது. ஏன்னா அந்த 700 மீட்டர்ஸ் உள்ளே வர்றது இதை தாண்டி தான் நீங்கள் உள்ளே வரீங்க, இதை தாண்டி தான் உள்ளே வரீங்க.
இதை தாண்டி தான் நம்ம உள்ளே வரணும்.
அவ்வளோ க்ரோத் இருக்குது இங்கே.
ஓகே ஓகே. ஃபுல்லாகவே வந்து வீடை தாண்டி தான் நம்ம இங்கேயே வரணும்.
வீடை தாண்டி தான் இருக்குது. இதுக்கப்புறமா உங்களுக்கு பின்னாடியும் வீடு தான், இந்த பக்கமும் வீடு தான் உங்களுக்கு.
இந்த சைடு தான். அதான் இங்கே இந்த சைடு பார்த்தாலுமே தெரியும். அங்கேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இந்த ப்ரௌன் கலரில் தெரியுதா? ஸோ அதுவே வந்து ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட். நம்ம வர்ற வழியுமே, அதாவது நம்ம மெயின் ரோட்ல இருந்து சைட்டுக்குள்ளே வர்றதுமே வந்து நம்ம பல வீடுகளை தாண்டி தான் வந்து சைட்டு உள்ளவே வருவோம். அப்படிதானே ப்ரோ?
கண்டிப்பாக கண்டிப்பாக போகிறோம்.
Okay bro, super.
அது மட்டும் இல்லை, ஏன்னா கூடுவாஞ்சேரின்றது இப்போ இல்லாத கடைங்களே இல்லை.
ஆ
சூப்பர் மார்க்கெட் ஆகட்டும், ஹோல்சேல் கடையாகட்டும், வீட்டுக்கு தேவையான பொருள், பிராண்டட் ஷோரூம்ஸு, கோல்டு எடுக்கணுமா ஜிஆர்டி, அது இதுன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமாக வந்துருச்சுங்க.
ம். பிராண்டட் ஷோரூம்ஸு.
அதனால நீங்கள் வந்து எதுவுமே இல்லை, எல்லாமே இங்கே இருக்குது கூடுவாஞ்சேரியில்.
ஓகே.
இப்போ
இது எந்த அளவுக்கு ப்ரோ அப்ரிசியேஷன் இருக்கும்?
அதாவது ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் எப்படின்னா, இடம் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வித்தின் ஒரு 4 இயர்ஸ் 5 இயர்ஸ் கழிச்சு நீங்கள் வரும்போது அது அப்படியே டபுள் தான்.
ம் ம். டபுள் ஆகிடும்.
5000 6000 பர் ஸ்கொயர் ஃபீட்டுன்றது கண்டிப்பாக போகும். ஏன் கண்டிப்பாக போகும்னா, இந்த சைட்டில் இமீடியட்டாக வீடு வரப்போகுது.
ஆ. ம்
ஏன்னா பக்கத்தில் இதுன்றது பெரிய ரோடு தான். ஒரு மினி பஸ் போகலாம், ஃப்யூச்சரில் ஒரு 5 இயர்ஸ் கழிச்சு ஒரு பஸ்ஸே போகலாம், இங்கே பெருசாக ஒரு சூப்பர் மார்க்கெட் வரலாம்.
ம் ம்
அப்படின்னும் போது க்ரோத்துக்கு பஞ்சமே இல்லை.
ம்
அதே மாதிரி 5 to 6 இயர்ஸில் நல்ல ரிட்டர்னும் இருக்கும் உங்களுக்கு.
ம்.
கண்டிப்பாக
ஓகே. இப்போ இமீடியட்டாக வீடு கட்டணுன்னாலும் அதுக்கான வசதி எல்லாமே நம்ம இருக்கு.
வசதி எல்லாமே இங்கே இருக்குது. கண்டிப்பாக
வந்துட்டு ஒருத்தவங்க இடம் வாங்க போறாங்க அப்படின்னா இதை சுற்றி வந்து என்னென்ன டெவலப்மெண்ட்ஸ் இருக்குன்னா பார்ப்பாங்க. ஓகேவா?
டெஃபினட்டாக பார்ப்பாங்க, டெஃபினட்டாக.
ஸோ அதில் என்னன்னா ஸ்கூலு, காலேஜு, ஹாஸ்பிட்டல்ஸு இதெல்லாம் வந்துட்டு இந்த சரௌண்டிங்கில் இருக்கா இல்லையான்னு பார்ப்பாங்க. இங்கே இருக்கா இல்லையா?
என்ன இருக்கா இல்லையான்னு கேட்குறீங்க சார்?
ஓகே.
கூடுவாஞ்சேரின்றது நல்லா க்ரோத்து, நான் ஆல்ரெடி சொன்னது தான். இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர்ஸில் வேலம்மாள் ஸ்கூலு, 1 கிலோமீட்டர் போனீங்கன்னா எஸ்ஆர்எம். அது இல்லாமல் காலேஜ் பார்த்தீங்கன்னா Apollo arts and science college, Sathya Sai medical college, SRM யூனிவர்சிட்டின்னு சொல்லிட்டு அப்படியே நியர்பைலே இருக்குது எல்லாமே.
ம் ம். எல்லாமே ஓகே.
ஹாஸ்பிட்டல் பொறுத்தவரை அதே Sathya Sai medical college, Deepam hospital, SRM hospital.
ம் ம்.
அது இல்லாமல் சின்ன சின்ன கிளினிக் அப்படின்றது பக்கத்துலேயே இருக்குது,
இது இல்லாமல் IT companies அப்படின்னாலும் இந்த ஏரியாவில் நிறைய என்ன இருக்கு?
நிறைய இருக்குது. IT companies பொறுத்தவரையிலும் ஸ்ரீராம் கேட்வே சார்.
ம். ஓகே.
ஏன்னா உங்களுக்கு தெரியும், அதில் இல்லாத கம்பெனிஸே இல்லை. ஸ்ரீராம் கேட்வே கம்பெனி, அது இல்லாமல் பக்கத்துலேயே ஜோகோ, சின்ன சின்ன கம்பெனிஸ் நிறைய இருக்குது.
ஸோ அது இல்லாமல் சின்ன சின்ன கம்பெனிஸ் நிறையவே இருக்குது.
ஆமாம் சார்,
ஸோ இது ரெண்டும் தான் மெயின். ஸோ இவ்வளோ டெவலப்மெண்ட்ஸ் இருக்குது.
ஆமாம்,
இங்கேயுமே உள்ளேயுமே சூப்பராக டெவலப் பண்ணி வச்சுருக்கீங்க. என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க?
கண்டிப்பாக சொல்லிடலாம், கண்டிப்பாக சொல்லிடலாம்.
ஒரு ஸ்கொயர் ஃபீட் என்ன ப்ரைஸ்? ம்
ஏன்னா கஸ்டமருடைய ரிக்வஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் சார். ஏன்னா நம்ம ஆல்ரெடி லான்ச்லேயே உங்களுக்கு சொன்னேன், அவ்வளோ ரெஸ்பான்ஸ் இருந்தது.
ம்.
ஸோ கஸ்டமர் எங்ககிட்ட ரிக்வஸ்ட்டாக கேட்டதுனால ஓப்பனிங் சேல் ஆஃபராக நம்ம 2699 per square feet பண்ணோம்.
ஆமாம். ம்.
அதாவது ஒரு ஃப்ளாட் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 21,50,000 ரூபாய் வரும் 800 square feet.
Okay.
So 800 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 1300 வரலுமே ஃப்ளாட்ஸ் அவைலபிளாக இருக்குது.
minimum வந்து என்ன சைஸ்லேருந்து இருக்குது? Flats available.
ஆமாம், எல்லா ஃபேஸிலும் இன்னமும் எல்லா ஃபேஸிலுமே அவைலபிளாக இருக்குது ஃப்ளாட்டு.
Okay okay.
ஏன்னா க்ளோசிங் சேல் ஆஃபரு ஓ லிமிட்டட் ஃப்ளாட்டு தான் இருக்கும் அப்படின்னு.
ஆ ஆ.
ஏன்னா நம்ம மெயின் திங் நம்ம போட்டதே நார்த்து ஈஸ்ட்டு மட்டும்தான் மெயின் ஃபோக்கஸாகவே நம்ம ஃப்ளாட்டு போட்டோம்.
ஓகே
ஸோ அதனால அப் டு 50% வரலும் இன்னும் நார்த் ஈஸ்ட்டில் Flat அவைலபிளாக இருக்குது சார்.
okay. So 50% முடிஞ்சிருந்தாலுமே அடுத்து இருக்கிற 50%மே எல்லாமே நல்ல பிளாட்டு தான்.
எல்லாமே நல்ல ஃப்ளாட்டு தான். ஏன்னா எல்லாமே ஸ்கொயரான ஃப்ளாட் தான்.
நல்ல பிளாட்டு தான்.
ஆல்ரெடி சொன்னல ஃப்ரண்டேஜ் 26 அடிக்கு 30ன்ட்டுன்னு, அதே ஃப்ரண்டேஜ்லேயே உங்களுக்கு ஃப்ளாட் இருக்குது.
ஏன்னா ஒரு சில பேர் நினைப்பாங்க, பாதி முடிஞ்சிருச்சுன்னா அங்கே வேற எல்லாம் நல்ல பிளாட் எல்லாமே ஆல்ரெடி புக் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. அந்த மாதிரிலாம் இல்லை, இருக்கிற மொத்தமுமே எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி இருக்கும்.
அந்த மாதிரிலாம் கிடையாது. மொத்த 41 ஃப்ளாட்டுமே ஸ்கொயரான ஃப்ளாட்டு தான்.
ஓகே.
அழகாக எல்லாமே 26க்கு 32 அந்த மாதிரி ஒரு ஃப்ரண்டேஜ் தான்.
இப்போ அந்த 21,50,000 ரூபான்றது ஒரு இடத்தோட விலை.
ஆமாம், இடத்தோட விலை சார்.
ஓகே. அதை ஸ்டார்டிங் ப்ரைஸு
ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து அதான் 21,50,000.
50,000.
அதாவது அந்த 51ல் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் எக்ஸ்ட்ரா கட்ட போகிறது இல்லை.
ம்
ஏன்னா ஓப்பனிங் ஆஃபராகவே நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீ, பட்டா ஃப்ரீ, டாக்குமெண்ட் சார்ஜஸ், சிட்டா அடங்கல் அது எல்லாமே ஃப்ரீ சார்.
ம். எல்லாமே ஃப்ரீ.
எல்லாமே ஃப்ரீயாக தான் கொடுத்துருந்தோம். அதே தான் கஸ்டமருக்கு இப்போ க்ளோசிங் சேல் ஆஃபராக அதே ஆஃபரே கொடுக்குறோம் சார். அப்படியே கூடுவாஞ்சேரியில் இதெல்லாம் ப்ராஜெக்ட் பண்ணி ஓப்பனிங் சேல் ஆரம்பித்து அடுத்த வாரமே க்ளோசிங் சேல் இதுவரையிலும் யாருமே பண்ணதே கிடையாது.
அது நீங்கள் பண்ணுறீங்க.
அது நம்ம தான் ஃபஸ்ட்டு பண்ணுறோம்.
ஓகே.
ஏன்னா அவ்வளோ ரெஸ்பான்ஸ் நம்ம கிட்ட. க்ளோசிங் சேல் ஆஃபர் 21, 22 கேலண்டரில் நோட் பண்ணிக்கோங்க.
ம் ம்
21, 22 வர கஸ்டமருக்கு சேம் இதே தான்.
ம்
ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸ் ஃப்ரீ, பட்டா டாக்குமெண்ட் எல்லாமே ஃப்ரீ.
ம்
பிளாட் காஸ்ட்னு பார்த்தீங்கன்னா 800 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 21,50,000 ரூபாய் மட்டும்தான்.
ஓகே ப்ரோ, இப்போ வந்துட்டு இப்போ மினிமம் எவ்வளோ கட்டினா இங்கே ஒரு இடம் வாங்கலாம்?
மினிமமாக ஒரு 3 லேக் உங்கள் கையில் இருந்தாலே போதும். கண்டிப்பாக இந்த ஃப்ளாட்டை நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம்.
ஒரு 3 லட்ச ரூபாய் இருந்தால் இங்கே ஒரு இடம் வாங்கிடலாம்.
3 லட்ச ரூபாய் கையில் இருந்தாலும் இடம் வாங்கிடலாம் சார். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஐடிபிஐ, டாடா கேபிட்டல், எஸ்பிஐன்னு சொல்லிட்டு ஒரு மேஜர் பேங்க்கில் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
Okay super. ஆ
90% எல்லாமே நம்ம லோன் பண்ணி தரோம் சார்.
ஓகே, 90% வரைக்கும்.
90% எல்லாமே லோன் பண்ணி தரோம். வெறும் உங்கள் கையில் இருந்தால் போதும்,
ஓகேங்க, வெறும் 10% உங்கள் கையில் இருந்தால் போதுங்க. மிச்சம் 90% வந்து பேங்க்கில் வந்து லோன் போட்டு இஎம்ஐயாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணி நீங்கள் மாதம் மாதம் பே பண்ணிக்க வேண்டியதான்.
நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம் கண்டிப்பாக.
ஸோ நம்ம வீடியோ பார்த்துட்டு வர்றவங்களுக்கு நீங்கள் வீடியோவில் சொன்னதை மறக்காமல் அதே மாதிரி பண்ணி கொடுத்துருங்க. அதாவது இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீ, பட்டா ஃப்ரீ, அந்த டாக்குமெண்ட் சார்ஜஸ் இது எல்லாமே ஃப்ரீன்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா?
ஆமாம்,
அதெல்லாம் கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருவீங்கல்ல?
கண்டிப்பாக சார். உங்கள் சேனலை பார்த்துட்டு வர கஸ்டமருக்கு முக்கியத்துவம் கண்டிப்பாக கொடுப்போம் சார்.
ஓகே, மறக்காமல் நம்ம இங்கே வந்து நீங்கள் வந்து இடம் பார்க்க வந்தீங்கன்னா நம்ம சேனல் பேரை வந்துட்டு ப்ரோ கிட்ட சொல்லுங்கள். இல்லை வேறு யாராவது உங்களை அட்டன் பண்ணாலும் அவங்கக்கிட்டையும் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வீடியோவில் சொன்னதை கண்டிப்பாக உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, bye.